ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மழையெல்லாம் வந்து நின்றுச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி விளக்கு பூஜைக்கு போகலாம், அம்மன் கோவிலுக்கு, பச்சைநாயகி அம்மன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பழனிக்கு வந்து எங்கள் மாமியார் மாமனார் வந்திருந்தாங்களா, அப்போவே வந்து குத்து விளக்கு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து பித்தளை குத்து விளக்கு இல்லை, அந்த பூஜைக்கு வைப்பாங்களே அந்த குத்து விளக்கு வந்து இல்லை, உயரமான குத்து விளக்கு வந்து இல்லை. நானும் ஒவ்வொரு டைம் அமௌண்ட் இருக்கும்போது வாங்கணும்னு நினைப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வாங்கணும்னு நினைப்பேன், அமௌண்ட் இருக்கும்போது மறந்துடுவேன். அமௌண்ட் இல்லாதப்ப ஞாபகம் வரும், ஆனால் காசு இல்லையே வாங்க முடியாதே. அதனால் வந்து அப்படியே தழுங்கி தழுங்கி போய் இன்னும் குத்து விளக்கு கூட இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன். மாமனார் மாமியார் வீட்டில் இருக்குது, சரி அதை எடுத்துகிட்டு வாங்க பூஜை பண்ணிட்டு கொடுக்குறேன்னு சொன்னப்பவே எங்கள் மாமனார் என்னன்னாரு, எடுத்துகிட்டு வாங்க பூஜைக்கு வேணும்னு சொல்லும் போது எப்போ திருப்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். எடுத்துகிட்டு வாங்க அப்புறம் கையோட நான் பூஜை முடிஞ்சோடனே கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தேன். அப்போவுமே கொண்டு வரல. ஏன் கொண்டு வரலன்னு தெரில, மறந்துட்டாங்களா இல்லை வேண்டாம். ஏய் விழுந்துருவா, அங்கெல்லாம் வேண்டாம், அப்படி உட்காராத, இறங்கு இறங்கு. அவங்க வந்து கொண்டு வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து விளக்கு பூஜைக்கு போக முடியல. ஏன்னா விளக்கு இல்லையா, பூஜை பண்ணுற அண்ணாட்ட சொல்லியிருந்தேன் ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பார். ஆனால் நான் சொல்லவில்லை. சரி ஏன் வேண்டாம், நம்மளே வந்து விளக்கு வாங்கிட்டு அடுத்த டைம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். குருநாத சுவாமி கோவிலுக்கு போகலான்ட்டு இருந்தேன். இவங்க அப்பா வேலைக்கு போயிட்டாருங்க. ஏன்னா இந்த ஒரு மாதமாக வந்து வேலைக்கே போகலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடிவட்டத்துலேருந்து முதுகெலும்பு கிராக் ஆனதுலேருந்து போகவே இல்லை. அதுக்கப்புறமும் வேலையும் இல்லை. இப்போ தான் வந்து வேலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு நிறைய தேவைப்படுது, ரோட் டேக்ஸு இதெல்லாம் இப்போ தான் வந்து எஃப்சி முடிஞ்சு கட்டினாரு. அதனால் அமௌண்ட்டே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் கடன் வாங்கி ஊர்பட்டது கடன் வாங்கி கட்டியிருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து வேலைக்கு போனால் தான் இனி சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி டியூ வேறு போயிட்டுருக்குங்களா, 22 சம்திங் அது.
கிட்டத்தட்ட இப்போ 80,000 மாட்ட கடன் இருக்குது. அதனால் வந்து வேலைக்கு போனால் தான் முடியும், அடுத்த மாதம் நீ டியூ கரெக்டாக வந்துருன்னு சொல்லிட்டு கோவிலுக்கெல்லாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிட்டேன். அப்படி நான் போன டைம் பஸ்ஸில் போய் எப்படியோ போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த டைமும் அப்படி தான் போகலான்னு நினச்சேன். அப்புறம் அவங்களே எங்கள் மாமனார் மாமியார் அவ்வளோ தூரம் சரி வாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. சரின்ட்டு நாங்களும் வந்து போகலிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் என்னன்னு தெரில, குத்து விளக்கு பூஜைக்கும் போக முடியல, குருநாத சாமி கோயிலுக்கும் போக முடியல. ரெண்டு பக்கம் போகலாம் போகலான்னு ஆசையாக இருந்தா ரொம்ப ரெண்டுமே நடக்கலை. அப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சக்தி ஃபோன் பண்ண அப்படி பண்ணிவிட்டு, சரி ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சால் நான் கூட்டிகிட்டு போகிறேன், லீவ் இருக்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரில, ஆனால் முடிஞ்சால் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னா அப்படி. நானும் சரி முடிஞ்சால் போகலாம், இல்லைனா பரவாயில்ல அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டேன். நான் குழந்தைங்க தான் வந்து போகலாம் போகலான்ட்டு ஆராதனாக்கு தெரியாது, சுகாஸ் தான் கேட்டே இருந்துச்சு. ஏன்னா 2 வாரமாக எங்கள் மாமனார் மாமியார் நோம்பி நோம்பின்னு சொல்லி சொல்லி ஃபோன்லேயும் வேறு எடுத்தோம்னாவே அந்த கோவில் திருவிழா வருதுங்களா இன்ஸ்டாகிராமில், பார்த்து பார்த்து போகலாம் போகலான்ட்டு ஒரே பிடிவாதம் முடிச்சிட்டு இருந்தார் சாரு. அப்புறம் சொல்லி ஏதோ இப்போ அமைதி ஆகிட்டாங்க. நாளைக்கு ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே கூட்டிகிட்டு போகிறேன், இங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் எங்கே போக போகிறேன்னு தெரியல. நீங்களாம் குருநாத சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் போயிருப்பீங்க. என் ஃப்ரெண்ட்ஸே ஃபோன் பண்ணி பேசும்போது காலையிலேருந்து எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பிட்டேன் கிளம்பிட்டுன்னு ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. பார்க்க போனால் அந்த ஊருக்காரி நான் தான் போகலை, மற்றபடி எல்லோரும் கிளம்பி போயிருக்கிறாங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எல்லா வருஷமே போகிறேன்ல, அதனால் அவங்க போய் பார்க்கட்டும். நம்ம போக முடியலன்னா அவங்களாவது போகிறாங்களேன்னு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விளக்கு பூஜைக்கு அடுத்த டைம் விளக்கு வாங்கிட்டு கண்டிப்பாக போகணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எங்கள் ஊரில் ரொம்ப நாள் கழித்து இந்த அளவுக்கு மழை வந்திருக்குது, ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஊர்லையெல்லாம் மழையான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு அம்மா ஆடு மேய்க்க போயிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே வாருங்க, வெளியில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம் கதை. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் நடந்துகிட்ருக்குது. அம்மா வந்து சோகமாகவே இருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உங்கள் அக்கறைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே எங்கள் அம்மா அந்த சோகத்தில் தான் இருக்கிறாங்க. என்ன பண்ண முடியும், திருந்த வேண்டியவங்க திருந்தாமல் அவங்களா நினச்சி திருந்தலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா அது நம்ம கையில் இல்லை. அவங்களா நினச்சி திருந்தினா தானங்க ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. நம்ம வாயில் சொல்லலாம், அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் திருந்தணும்னு நினச்சி அவங்களே திருந்திட்டாங்கன்னா லைஃப் வந்து நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஒருத்தர் செய்கிற தப்புனால எல்லாருமே வந்து பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் உணரணும். உணராத வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாது. எங்கள் அம்மா ரொம்ப மனதளவில் நொந்து போயிட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஒரு மாதம் சாப்பிடாம கொள்ளாமல் ஃபஸ்ட்டே இளைச்சி போயிருக்கிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி இறந்ததுலேருந்தே கொஞ்சம் இளைச்சி போயிட்டாங்க. இப்போ வந்து ரொம்பவுமே இளைச்சிட்டாங்க. வர வர சாப்பிட்றதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாப்பாடே சாப்பிட்றதில்ல, கண்டுக்கிறதே இல்லை. நான்லாம் எங்கள் அம்மா பக்கத்தில் இல்லைன்னா இப்போல்லாம் அவ்வளோதான் எங்கள் அம்மா நிலமை. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. எல்லாத்துக்குமே சொல்லப்போனால் மனசு அப்படி தான் கஷ்டத்தில் இருக்குது. பாட்டு போட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
இந்த தகரத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரொம்ப அரிச்சு மழை தண்ணி பட்டு பட்டா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. மழை தண்ணி பட்டதுனாலயே தான் இருக்கும். ரொம்ப மோசமான கண்டிஷன். ஃபஸ்ட்டே அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒர்க் ஷாப்பில் கொடுத்து தகரம் வச்சு அடித்து தர சொல்லியிருந்தோம். அவங்க பாருங்க காசை வாங்கிட்டு ரொம்ப மெலிசான தகரத்தை வச்சு கொடுத்துட்டாங்க போல இருக்குது. பழைய தகரத்தை இப்போ வச்சு கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இத்து அரிச்சு போயிடுச்சு. கொஞ்சம் நல்லா குவாலிட்டியான நல்லா கெட்டியான தகரத்தை வச்சுருந்தாங்கன்னா தாங்கியிருக்கும். இப்போ கேட்டே மாத்திரம் போல இருக்குது, அந்த நிலமையில இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை தண்ணி வேறு தேங்கி தேங்கி அங்கே நிற்கிறதுனால எச்சா இதாகுது. அப்புறமா ஆராதனா குட்டிக்கு வந்து ராதை வேஷம் போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்துட்டு இருந்துச்சு. சுகாஸ் குட்டிக்கும் ஆராதனா குட்டிக்கும் இந்த வருஷம் ரெண்டு பேருக்குமே நான் போடலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். சரி, இந்த வருஷம் போட முடியலை, அடுத்த வருஷம் பார்ப்போம். இல்லைன்னா இடையில ஏதாவது ஒரு டைம் நான் கண்டிப்பாக அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு சிம்பிளாவது, ரொம்ப கிராண்டாக போடாட்டி பரவாயில்ல, சிம்பிளாக வாங்கி போட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஆராதனாக்கு வந்து ராதை வேஷம் போட்டு சுகாஸ்க்கு கண்ணன் கிருஷ்ணர் வேஷம் போட்டு எடுக்கணும்னு ஆசை.
எங்க
பார்ப்போம் இடையில ஏதாவது ஒரு டைம். ஏன்னா ஸ்கூல்லேயே அதுக்கு முன்னாடி தானே போடுறாங்க, அந்த அன்னைக்கு போடுறது இல்லைல்ல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைம் இடையில வந்து போட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த டைம் வந்து முடியலை. பொருள் வாங்குறதுக்கு போகிறக்கும் டைம் இல்லை. இங்கே சரியானதாக கிடைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அந்த மஞ்சள் கலர் பை மாதிரி தான் வருது ட்ரெஸ்ஸு. பார்ப்போம், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணி டிஷர்ட் மாதிரிலாம் போடுறாங்க இப்போது, அந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். பாட்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ கட் பண்ணுங்க, ஆனால் பாட்டு போடல. எங்கள் சித்தப்பா தான் வந்து போடுவார், பூஜை பண்ண வருவார், சாயந்தரம் ஆனால் போடுவார். ஆட்டோமேட்டிக்காக பாடுற மாதிரியும் வச்சுருப்பாங்க. ஏதோ பாட்டு பாடல, நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். நான் கூட பாட்டு போட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
புடு பல புடு பல.
எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது. ஆனால் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கஷ்டங்கள் பலவிதம். ஆனால் எல்லாத்துக்குமே முடிஞ்ச அளவுக்கு கஷ்டம் இருக்குது. கஷ்டம் இல்லாத வாழ்க்கையெல்லாம் இல்லை. அதை கடந்து வரணும்னு நாங்களும் நினைக்கிறோம். தப்பு பண்ணுறவங்க திருந்திட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த பிரச்சனையுமே வராது. அவங்க திருந்தாத வரைக்கும் தான் ஒவ்வொருத்தருக்கும் மனசங்கடம், கஷ்டம், உடல் அளவில் மனதளவில் எல்லாம் வருத்தம் தான். நம்மளாம் ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி ஆயிட்டா அப்படி எனக்கே கண்ணிலேயே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வேதனை இருக்கும்ல. ஏன்னா என்ன சொல்கிறது, தாயினாவே அது ஒரு தனி இதுதான், ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. உங்கள் ஊரில் மழையான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். கோவிலுக்கும் போக முடியல, எங்கேயும் போக முடியல, இப்படியே லீவு போயிட்டுருக்குது.
கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக வீடியோ போடுறோம், ஓகேங்களா? ஏன்னா திடீர்னு என்ன பிளான் வேணால் நடக்கலாம்.
புடி
ஏன்னா சக்தி அவர்கள் கையில் தான் இருக்குது.
காட்டுமா, அம்மா காட்டு
அமௌண்ட் இல்லை இப்போதைக்கு, இருந்தாலும் ஏதோ 500 ரூவா 1000 ரூபாய் வச்சுட்டு ஏதோ சமாளிச்சுட்டு. ஏன்னா அந்த கோவிலுக்குன்னு போனாவே 1000 ரூபா இல்லாமல் போக முடியாதுங்க. எந்த பொருள் எடுத்தாலும் அதிக விலை தான். சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் சரி, விளையாட்டு பொருளாக இருந்தாலும் சரி. நம்ம பெரியவங்க போனால் காசே தேவையில்லை, போயிட்டு வந்துடலாம். குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் எப்படியோ ஒரு 500வாவது வேணும். 2 குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனால் 1000 ரூபாயாவது வேணும். பார்ப்போம் முடிஞ்ச அளவுக்கு.
பாப்போம்.
இப்போல்லாம் விளையாட்டு பொருளே வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜடையா உட்காதம்மா, என்ன பண்ணுறதுங்க, குழந்தைங்களாம் போயிட்டாங்க.
சரியில்லை.
அதாவது காசுனா சேமிப்பு பண்ணாமல் விட்டோ இல்லை வேலை வெட்டிக்கு போகாமல் இருந்தோ காசு இல்லாமல் இல்லைங்க. கரெக்டாக இவரெல்லாம் வேலைக்கு போயிடுவார், நான் சேமிப்பும் பண்ணுவோம். என்ன நல்லதுக்கு தான் வந்து செலவழிச்சிருக்கிறோம். மற்றபடியெல்லாம் வந்து காசு இல்லை அப்படிங்கிறது வந்து இருக்காது. எப்போவுமே கையில் வச்சுருப்பேன், செலவுக்கெல்லாம் இல்லாமலாம் இருக்க மாட்டேன் அந்த அளவுக்கெல்லாம். என்ன இந்த வீடு வாங்கினது, கார் வாங்கினது, அதனால் கொஞ்சம் அமௌண்ட்டு சேவிங்ஸ்க்கு சீட்டுக்கு இந்த மாதிரிலாம் போடுறதுனால தான் இப்போ கையில் இருக்கிறது இல்லைங்க. மற்றபடியெல்லாம் வந்து காசு இல்லாமலாம் அந்த அளவுக்கெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன். எப்போவுமே நம்ம தேவைக்கு வச்சுருப்பேன். இப்போ கடன்கள் அதிகமானதுனால, அதாவது தேவையான கடன்கள் கட்டுறதுனால தான் இப்போ கையில் கொஞ்சம் காசு இல்லாமல் இருக்குது.
திரும்பியம்மா.
மற்றபடி இல்லை, ஒன்றும் இல்லை. கொஞ்சம் காசு பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நிறைய போயிட்டுருக்குது. எப்படி சமாளித்து அதுலேருந்து வெளியே வருவேன்னு தெரில, பார்ப்போம். கடவுள் தான் துணை. இவரும் முடிஞ்ச அளவுக்கு ஓடிட்டே இருக்கிறாப்படி எங்கள் வீட்டுக்காரரு. நீங்களும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. எப்போவுமே உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோ பார்க்கறதுனால தான் எனக்கு வந்து அமௌண்ட் வருது. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. எந்த விதத்துலேயும் வந்து யார் மனதையும் நான் அவ்வளோ சீக்கிரம் கஷ்டப்படுத்த மாட்டேன். கஷ்டப்படுத்துறது வந்து எனக்கு பிடிக்காது. அதனால் நீங்களும் கொஞ்சம் கஷ்டப்படுத்தாமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டு. இல்லைன்னா கமெண்ட் பண்ணாமல் கூட இருந்துக்கோங்க. கஷ்டப்படுற மாதிரி கொஞ்சம் பண்ணாதீங்க, சரிங்களா? Okay, bye.